இதுதாங்க அம்மாவுடைய பாசம். நான் ஒரு கேள்வி கேட்குறேங்க. வீட்டில் குழந்தை இருக்கும், அப்படியே ஒரு 6 மாசம் 9 வயசு சிசுவா இருக்குங்க. அப்ப என்ன தெரியுமா பண்ணும்? அது தத்தி தத்தி அப்படியே திக்கி திக்கி முதல் முறையா அம்மாவை பார்த்து அம்மா அப்படின்னு, அம்மா அப்படின்னும். உடனே அந்த அம்மா என்ன தெரியுமா செய்வா? என் குழந்தை என்ன அம்மான்னு கூப்பிட்டுருச்சு, என் குழந்தை என்ன அம்மான்னு கூப்பிட்டுருச்சுன்னு என்ன தெரியுமா பண்ணுவா? ஊருக்கே சக்கரை கொடுத்து சந்தோஷப்படுவாங்க அம்மா. உண்மையா இல்லைங்களா சரவணன் சார்? ஒரு கை தட்டு தரலாம் செல்லு பார்க்கல. உண்மையா இல்லைங்களா? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்க. தன்னை அம்மான்னு அழைச்ச குழந்தையுடைய அந்த மகிழ்ச்சியை பார்த்து ஊருக்கே சக்கரை கொடுத்த அம்மாக்கு காலங்காலம் ஆகும்போது சக்கரை வியாதி வந்துருதுங்க, சுகர் வந்துருது. தான் அம்மான்னு கூப்பிட்டதை பார்த்து ஊருக்கே சக்கரை கொடுத்த அம்மாவுக்கு சக்கரை வந்துருது உடம்புல. ஆனா அந்த அம்மாக்கு சுகர் மாத்திரையை கூட தன் பெத்த பையனால வாங்கி தர முடியல அப்படின்னா அந்த இடத்துல பணம் ஜெயிக்குதா உறவு ஜெயிக்குதா என்று கொஞ்சம் யோசித்து பார்க்கக்கூடிய சூழல் நம்ம கிட்ட இருக்குதுங்க. ஆகவே நான் என்ன சொல்றேன்னா, அம்மா என்கிற உறவு நான் இன்னைக்கும் சொல்றேங்க. இப்போ இங்க எல்லாம் இருக்கிறாங்க, இப்போ எங்க ஆலகர்ல எல்லாம் ஊர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. நான் எத்தனையோ ஊருக்கு போறேன், ஆயிரக்கணக்கான பேர் நம்ம பாக்குறேங்க. ஆனா எங்க ஊர்ல இருந்து இன்னைக்கு ஒரு 7-8 பேர் வந்தாங்க. இப்போ 7-8 பேரை பார்க்கும்போது எனக்கு என்ன ஆகுதுன்னா, எத்தனை ஆயிரம் பேரை பார்த்தாலும் எங்க ஊருப்பா, எங்க ஊருக்காரங்க, எங்க சொந்தக்காரங்களை பார்க்கும்போது என்னையே அறியாமல ஒரு 10 கோடி ரூபாய் என் பின்னாடி இருந்தா கூட தராத தைரியத்தை எங்க ஊருக்காரங்க தந்துருவாங்க. அதுதான் என் உறவு, அதுதான் நம்ம சொந்த ஊருன்றது. அது உறவுக்கு அதை தர முடியுங்களா? நான் ஒரு செய்தியை சொல்றேங்க. எங்க மாமனார் வந்து இப்போ சமீபத்தில் பிப்ரவரி மாதம் இறந்துட்டாருங்க. அவருக்கு 4 அண்ணன் தம்பிகள். அவர் வந்து மருத்துவமனையில் கூப்பிட்டு போறாங்க. மருத்துவர் சொல்றாங்க, இனிமேல் அவங்கள பிழைக்க முடியாதுங்க, வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்கன்னு சொல்லிடுறாங்க. இது உண்மையாகவே நடந்த நிகழ்வு. வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்கன்னு சொல்லிடுறாங்க. நாங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறோம். எங்க மாமனாருக்கு வந்து பெரிய அண்ணன் ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட 35 வருஷமா அவர் பேசுறதே கிடையாதுங்க, பேசுறதே கிடையாது. அவர் படுத்துட்டு இருக்கிறார், அவ்வளவுதான் அவருடைய வாழ்க்கை நிறைவடைந்து விட்டது என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள். எல்லாரும் துக்கமா இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க 35 வருஷம் பேசாத அண்ணன் வராங்க. அதுக்கு முன்னாடி அவங்க மனைவி, குழந்தைங்க, நாங்க எல்லாரும் மாமா கண்ணை தர மாமா, மாமா கண்ணை தர மாமான்னு சொல்றோம். கண்ணை திறக்கலைங்க. ஆனால் அவங்க பெரிய அண்ணன் வந்து பன்னீரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாருங்க. அந்த மயக்கத்துல எழுந்து பட்டில எழுந்து அண்ணா வணக்கண்ணான்னாருங்க. இதை விட அண்ணன் தம்பி பாசம் வேற என்னங்க முடியும்? அண்ணனுக்கு ஒண்ணுனா தம்பி வந்து நிக்கிறதும், தம்பிக்கு ஒண்ணுனா அண்ணன் வந்து நிக்கிறதும் எழுதப்படாத விதிங்க. அந்த அண்ணன் தம்பி பாசத்தை விட இந்த பணம் கொடுத்துருங்களா? தம்பிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அண்ணன் வந்து டேய் நான் இருக்கிறேன்டா உனக்கு அப்படின்னு ஒரு ஒத்த வார்த்தை சொல்லிட்டு போதுங்க, தம்பி எழுந்து நிடுவான். அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை தம்பி வந்து நிற்பான். இதுதாங்க அண்ணன் தம்பி பாசம். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபமோ நாங்கள் கொண்ட சொந்தமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. இங்க அண்ணன் தம்பிகளா நிறைய இருக்கிற, யாரெல்லாம் அண்ணன் தம்பி இருக்கு கை தூக்க முடியுங்களா? பாருங்க, எங்க புலவர் ராமலிங்க ஐயா தான் சொல்லுவாரு. எங்க வீட்லயும் 4 பேர் தானா? அவரு எங்க மாமா அவங்க வீட்லயும் 4 பேர், எல்லா வீட்லயும் 4 பேர் தான். நான் என்ன தெரியுமா சொல்றேன், புலவர் ராமலிங்க தான் சொல்லுவாரு. ஆமாண்ணா, அண்ணன் தம்பினாவே பெரிய கூட்டம் தானே, அதுல தானே சார். அவர் ராமலிங்க தான் சொல்லுவாரு, தம்பி அண்ணன் தம்பியோடு பிறந்த கடைசி தலைமுறை உங்க தலைமுறை தான் என்ன பார்த்து சொல்லுவாருங்க. ஏன் தெரியுமா? இந்த காலத்துல எல்லாம் ஒண்ணு ஒரு பையன் 2 பொண்ணு, ஒரு பையன் ஒரு பொண்ணு, இந்த மாதிரி அண்ணன் தம்பிகளே இல்லாத உறவுகளாக இன்றைய தலைமுறை இருக்கிறது என்பதைத்தான் ஐயா சொல்லுவாரு. அந்த அடிப்படையில் அண்ணன் தம்பி உறவாகட்டும், அக்கா தங்கை உறவாகட்டும், பாத்தீங்களா? இதுதாங்க எங்க பட்டிமன்றத்துடைய வெற்றி என்னன்னு யாராவது கேட்டீங்கன்னா கோபால் சார் இந்த வீடியோ எடுங்க. மேடையில ஒரு பட்டிமன்றத்தை பார்த்து கீழேயே ஒரு பட்டிமன்றம் நடக்குதுன்னா அதுதாங்க எங்க பட்டிமன்றத்துடைய மாபெரும் வெற்றி. அதுக்கு அவங்களே கைத்தட்டிக்கிறாங்க பார்த்து அது இன்னும் மிகப்பெரிய வெற்றி என்பதை நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேங்க. நான் நன்றிங்கண்ணா. நான் உண்மையே சொல்றேங்க, அண்ணன் தம்பி உறவா இருக்கட்டும், அப்பா அம்மா உறவாக இருக்கட்டும், அக்கா தங்கச்சி உறவாகட்டும், இந்த உறவுகள் எல்லாம் என்றைக்குமே நம் உள்ளத்தில் குடிகொண்டு இருப்பவை என்பதை யாரும் மறுத்துவிட முடியாதுங்க. நான் நிறைவாக இப்படி சொல்லி நிறைவு செய்யறேங்க. அப்பா மகள் உறவுக்கு ஈடு இந்த உலகத்தில் ஏதாவது உண்டு என்று சொன்னால் நீங்க சொல்லுங்க. எனக்கு 2 மகள்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து எவ்வளவோ பிரச்சனையில உள்ள போவேங்க, உள்ள போவேன். உள்ள போயிட்டு எங்க பாப்பாங்க என்னை பார்த்து அப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும். உண்மையே சொல்ற சத்தியம் இது. அப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டுங்க. இப்ப சுரேஷ் சார் இருக்கிறாரு, செந்தில் இருக்கிறாரு, வீட்டுக்கு எவ்வளவோ பிரச்சனையில போறாங்க. அப்படி போகும்போது சுரேஷ் சார் அவங்க மடியில வந்து அப்பா என்னப்பா ஒரு மாதிரியா இருக்கிற அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டா போதும், சுரேஷ் சார் ஒண்ணுடா செல்லம் அப்படின்னு அப்படியே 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 அந்த கோவம்லாம் போகுது பாத்தீங்களா? அதுதான் ஒரு பெண்ணுக்கும் தந்தைக்கும் இருக்கக்கூடிய உறவு என்பதை யாரும் மறுத்துவிட முடியாதுங்க. நான் எவ்வளவோ பிரச்சனை வீட்டுக்கு போவேன். வீட்டுக்கு போன உடனே என் பொண்ணுக்கு வந்து வருவாங்க, என்னப்பா ஒரு முகம் ஒரு மாதிரியா இருக்குது, கை கால்கள்லாம் ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு கை கால்களை அப்படியே அழுத்தி விட்டுட்டு அப்படியே ஒரு சின்ன ஒரு முத்தம் கொடுப்பாங்க பாருங்க. அந்த முத்தத்துக்கு இந்த உலகத்தையே எழுதி வைத்தாலும் ஈடாகாது என்பதை நான் புரிஞ்சுக்கிறேங்க. உன்முகம் பார்த்தால் தோணுதடி, ஏன்னா வானத்து நிலவும் சின்னதடி, மேகத்தில் மறைந்தே பார்க்குதடி, உன்னிடம் வெளிச்சம் கேட்குதடி, அதை கையில் பிடித்து ஆறுதல் உரைத்து வீட்டுக்கு அனுப்பு நல்லபடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பெனும் கூடையை மீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கொட்டுகிறாய். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் வாசைகள் எதுவும் தேவையில்லை. இதுதான் உறவுங்க. அப்பா அம்மா உறவாக இருக்கட்டும், அண்ணன் தம்பி உறவாகட்டும், அக்கா தங்கை உறவாக இருக்கட்டும், பணம் என்பது ஒரு மனிதன் வாழ்வதற்கு தேவையான ஒரு கருவிதான். ஆனால் வாழ்க்கையில் அது ஒரு பகுதி. ஆனால் வாழ்க்கையே எது என்று சொன்னால் சொந்த பந்தம்தான் என்பதை நாம் நினைவில் நிறுத்திக் கொண்டு இப்பொழுது போலவே எப்போதும் சொந்த பந்தத்தை நேசிப்போம், உறவை நேசிப்போம் என்று கூறி எல்லாம் வல்ல அந்த சிவனை வணங்கி, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கு மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேரா என்ற அரோகரனை பெயராரே. ஆறா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர் கண்பனே யாவையுமாம் அல்லவையுமாம் சோதியனே துன்னிரிலே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே என்று சொல்லி சிவனையும் தமிழ் மொழியையும் இந்த நேரத்தில் வணங்கி இப்படி ஒரு வாய்ப்பை, ஆனா இப்ப எல்லாரும் இப்ப இப்பதான முக்கியமான விஷயம், ஆனா சிவாண்ணா இப்பதான முக்கியமான விஷயம், நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் இன்னிசை pattimandram நீங்கள் அமைக்க வேண்டும். அந்த இன்னிசை பட்டிமன்றத்தில் நடுவராக எனக்கே தொடர்ந்து வாய்ப்பை வழங்க வேண்டும். அப்படி வழங்குறேன்னு சொல்லி ஒரு கைத்தட்டு கொடுங்கண்ணா, எனக்கே வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அண்ணன் சொல்லிட்டாருன்னா சரி, உங்கள் நால்வருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஐஸ்வர்யாவுக்கு கூடுதல் நன்றிகள். பஸ்ஸை மிஸ் பண்ணாலும் இந்த பட்டிமன்றத்தில் இந்த ஆள் பாவம் ஏதோ கத்திட்டு இருக்கிறாரேன்னு சொல்லி மதிச்சு இதை வழங்கிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை இந்த இனிய தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்கள் பாதங்களை பாருங்கள், எங்கள் நன்றிகள் வந்து சேர்ந்திருக்கும். நன்றி, வணக்கம்.